கொண்டிருக்கிறாரு. நல்ல பாதுகாப்பான ஒரு வேன்ல நின்னுகிட்டு அவரை வந்து எந்த தொண்டர்களும் பாதிக்காத அளவுக்கு பவுன்சர்களை சுத்தி வச்சுக்கிட்டு பாதுகாப்பா நிக்கிறாரு. ஆனா இவரை பார்க்க வந்த இளைஞர்களுக்கோ மக்களுக்கோ என்ன பாதுகாப்பு கொடுத்தாரு? ஏற்கனவே அப்படிதான் ஒரு கூட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இளைஞர்கள் ஏறினவங்கள அவங்களோட பவுன்சர் தூக்கி எறிகிறாங்க பந்து போல. என்ன இளைஞர்களை வந்து மதிக்க தெரியாத இந்த விஜய் அதே தான் இன்னைக்கு மக்கள் விஷயத்திலும் காட்டியிருக்கிறாரு. இத்தனை மக்கள் வர்றாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன ஏற்பாடு? பெண்கள் வர்றாங்க, இளைஞர்கள் வர்றாங்க, குடிக்க தண்ணி இல்ல, பெண்கள் எங்க வந்து தன்னுடைய இயற்கை உபாதைகளை கழிப்பாங்க? இதெல்லாம் எந்த ஏற்பாடு இல்லாம அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வர்றாரு. இப்படிதான் திருச்சியில நடந்துச்சுங்க. திருச்சியில காலையில பத்து மணிக்கு வரதா அறிவிச்ச விஜய் பாத்தீங்கன்னா மூணு மணிக்கு வர்றாரு. மூணு மணிக்கு வந்த உடனே அங்க உள்ள பல்வேறு பெண்கள், இளைஞர்கள் மயக்கம் போட்டு திருச்சி அரசு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாங்க. அந்த கூட்டத்திலே அப்படி நடக்கும் பொழுது அடுத்த கூட்டத்தில் அதை படிப்படியா எடுத்துக்கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்ற எந்த சின்ன ஒரு விஷயமும் தெரியாத இந்த விஜய் தான் இன்னைக்கு சாதாரண கரூர்ல உள்ள மக்களை, இளைஞர்களை பாதுகாக்க வக்கற்ற அந்த விஜய் தான் நாளைக்கு இந்த தமிழ்நாட்டை பாதுகாக்க போறாராம். இவரை நம்பி நீங்க ஓட்டு போட போறீங்களா? இவரோட நோக்கம் என்ன? இன்னைக்கு தன்னுடைய கூட்டத்தை காமிக்கணும், அப்ப தாமதமா வந்தாதான் கூட்டம் கூடுவாங்கன்னு சொல்லி அவரோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி வந்துகிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் கவலை கிடையாது. நேத்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சு, உடனே இங்க தங்கி உடனே போக முடியாது, அடுத்த நாள் காலையிலாவது இங்க வந்திருக்கணுமா இல்லையா? அன்னைக்கு இரவே என்ன செய்யறாருன்னா அவசர அவசரமா பிளைட்டை புடிச்சு சென்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப மக்கள் மேல என்ன அக்கறை இருக்குது? இன்னைக்கு செத்தவங்க மேல என்ன அக்கறை இருக்குது? பல்வேறு கட்சிகள் இங்க வர்றாங்க. திமுகவை சேர்ந்த முதல்வர் இங்க வர்றாரு, உடனே வர்றாரு. ஆனா ஏன் விஜய் வரல? விஜய் இங்க இருந்து சென்னைக்கு ஓடுறாரு. அப்போ மக்கள் மேல இவருக்கு அக்கறை கிடையாது. இந்த கூட்டத்தை காட்டி எப்படி நான் முதல்வர் பதவியை அனுபவிக்க வேணும்னு சொல்லிதான் இவருடைய திட்டமா இருக்குது. ஆகவே உயிரிழந்த இந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு காரணம் விஜய் தான். எனவே குற்றவாளி விஜய் தான். விஜயை கைது செய்ய வேண்டும், தவெக கட்சியை தடை செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவருடைய சொந்த பணத்தில் இருந்து, அதாவது இந்த ரசிகர்களால் பெறப்பட்ட அந்த பணத்திலிருந்து இறந்தவர்களுக்கு ஒரு கோடி ரூபாயும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாயும் நிவாரணமாக வழங்க வேண்டும் என்று மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகாரம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பாக நாங்கள் முன்வைக்கின்றோம்.
குறிப்பா தோழர்களே, குறிப்பா இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். இன்றைய கலாச்சாரம் என்பது ஒரு அரசியலற்ற கலாச்சாரத்திற்கு பல்வேறு நடிகர்கள் மூலமாக இப்படி அணிகள் திரட்டப்படுகின்றன. அரசியல் என்பது ஒரு மனித சமூகத்தை கட்டிக்காக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு அரசியல் என்பதை ஒரு சாக்கடை போல, ஒரு தேவையற்றதை போல, ஒரு மனித சமூகத்திற்கு அற்றதை போல உருவாக்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இப்படிப்பட்ட நடிகர்கள். இளைஞர்களை நாங்கள் உங்களுக்கு எச்சரிக்கிறோம்.